ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 4. ராமன் வனவாசம் ஏற்றுக் கொள்ளுதல். பொழுது விடிந்த பின்னரும் தசரத மகாராஜாவின் தரிசனம் பெறாத மந்திரிகள் தங்களுக்குள் ஆலோசித்துக் கொண்டனர். தினம்தோறும் அரசர் இரவு கடைசி யாமத்திலேயே எழுந்திருப்பாரே, இன்று நமக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறதே. சுமந்திரரே, போய் அரசரை எழுப்புங்கள். அவர் அனுமதி பெற்று மேலே காரியங்களை நடத்துவோம். அப்பொழுது சுமந்திரர் அரண்மனை சென்றார். அரண்மனை பயங்கரமாக சோபை குன்றி இருப்பதை பார்த்து கொண்டே சென்றவர் அச்சமடைந்தார். நெருங்கினால் தடுக்கப்படுவோமோ? அப்பக்கம் பார்க்கவே முடியவில்லையே. விபத்தும் வருத்தமும் அங்கு குடிகொண்டு விட்டனவோ? கேட்டால் எவரும் பதில் கூறவில்லை. எங்கு அரசரும் கைகேயியும் இருந்தார்களோ அந்த மகாலுக்கு சென்றார். ஜெய விஜயி பவா என்று வாழ்த்தி தலைவணங்கி அமர்ந்தார். அரசரின் நிலையை பார்த்து அவர் திடுக்கிட்டு குன்றிப் போய்விட்டார். அரசர் கவலையில் ஆழ்ந்திருக்கிறார். முகம் வெளிறியிருக்கிறது. தாமரைப்பூ வேருடன் பிடுங்கப்பட்டு எறியப்பட்டது போல தரையில் கிடக்கிறார். பயத்தினால் மந்திரிக்கு ஒன்றும் கேட்க வாய் எழவில்லை. அப்பொழுது அமங்கலமே நிறைந்த மங்களத்தின் அறிகுறியே அற்றுப்போன கைகேயி கூறினாள். அரசருக்கு இரவு முழுவதும் தூக்கம் வரவில்லை. இதற்கு காரணம் ஆண்டவன்தான் அறிவார். ராமா என்று கதறிக்கொண்டே இருந்தார். பொழுது விடிந்துவிட்டது. மர்மம் ஒன்றையும் அரசர் கூறவில்லை. நீர் சென்று விரைவில் ராமனை அழைத்து வாரும். அப்பொழுது வந்து காரணம் கேளும். அரசரின் நிலை அறிந்து சுமந்திரர் சென்றார். அவருக்கு தெரிந்துவிட்டது, ராணி ஏதோ சூழ்ச்சி செய்கிறாள். சுமந்திரர் கவலையினால் கலங்கினார். பாதையில் கால் பாவவில்லை. அரசர் ராமனை அழைத்து என்ன கூறப்போகிறார்? எப்படியோ மனம் தெளிந்து அவர் வாசலில் வந்து நின்றார். அங்கு நின்றவர் அனைவரும் அவர் வாடி இருப்பதை அறிந்து வினவ ஆரம்பித்தனர். அனைவருக்கும் ஏதோ சமாதானம் கூறிவிட்டு சுமந்திரர் சூரிய குல திலகன் ராமன் இருக்குமிடம் சென்றார். ராமன் அவர் வருவதை பார்த்து தந்தை போல அவரை மதித்து வரவேற்று உபசரித்தார். ராமனின் முகத்தை பார்த்தார். அரசர் ஆணையை கூறினார். ரகு குலத்தின் தீபமான ராமனை அழைத்துச் சென்றார்.
ராமன் மந்திரியினுடன் கூட சமயத்திற்குப் பொருந்தாத மாதிரியே போகிறார். இதை பார்த்து மக்கள் ஆங்காங்கு கலக்கமடைகின்றனர். ரகுவம்ச ரத்தினமான ராமன் சென்று பார்த்தார். அரசர் மிகவும் மோசமான நிலையில் இருந்தார். பெண் சிங்கத்தை பார்த்து கிழயானை வெலவெலத்து விழுந்து கிடந்தாற்போல் கிடந்தார். அரசரின் உதடுகள் காய்ந்திருந்தன. உடல் முழுவதும் கொதித்தது. ரத்தினத்தை இழந்த கருநாகம் போல் துயரமடைந்து இருந்தார். பக்கத்தில் கோபம் முற்றியிருந்த கைகேயியையும் பார்த்தார். மரண தேவதையே பக்கத்தில் அமர்ந்து நொடிகளை எண்ணுகிறதோ என்று தோன்றியது. ராமனுடைய ஸ்வபாவம் மென்மையானது, கருணையே நிரம்பியது. அவர் தமது வாழ்க்கையில் முதல் தடவையாக இப்பொழுதுதான் துயரத்தை பார்க்கிறார். இதற்கு முன் துயரத்தை பற்றி அவர் கேள்விப்பட்டது கூட இல்லை. ஆயினும் சந்தர்ப்பத்தை ஆராய்ந்து மன உறுதி பெற்று அவர் இனிய மொழியில் தாயாரிடம் கேட்டார். அம்மையே, தந்தையின் துயரத்திற்கு என்ன காரணம்? எனக்கு கூறுங்கள். அதை நீக்குவதற்கு உரிய முயற்சி செய்யலாம். ராமா, கேள். எல்லாவற்றிற்கும் ஒன்றுதான் காரணம். அது அரசருக்கு உன்னிடம் அளவு கடந்த பிரேமைதான். இவர் எனக்கு 2 வரன்கள் கொடுப்பதாக முன்னர் கூறியிருந்தார். எனக்கு எது நல்லதென்று பட்டதோ அதையே நான் கேட்டேன். அதை கேட்டு அரசரின் உள்ளத்தில் ஒரே கவலை. ஏனெனில் உன்பால் உள்ள தயக்கம் அவரை விடமாட்டேன் என்கிறது. இந்த பக்கம் புத்திரனிடம் பிரேமை, அந்த பக்கம் சத்திய பிரதிஜை. அரசர் தர்ம சங்கடத்தில் அகப்பட்டு தவிக்கிறார். நீ இதை நிறைவேற்ற முடியுமானால் அரசர் ஆணையை சிரம் மேல் தாங்கு. இவருடைய கடுமையான வேதனையை நீக்கு. கைகேயி கொஞ்சம் கூட நெருடாமல் உட்கார்ந்து இப்படி கசப்பாக பேசுகிறாள். இதை கேட்டு கொடுமை கூட மிகவும் கலங்கி போய்விட்டது. நாக்குதான் வில், சொற்கள் பல அம்புகள். அரசர் அவற்றிற்கு வாய்த்த லேசான இலக்குகளுக்கு சமானம். இவற்றை கைக்கொண்டு கொடுமையே கொடிய வீரனின் உடல் எடுத்து வில்வித்தை கற்றுக்கொள்கிறதோ? ரகுநாதன் விபரம் அனைத்தையும் கேட்டறிந்தார். அவ்வளவையும் சொல்லிவிட்டு பொல்லாங்கே உருவெடுத்தாற்போல் அமர்ந்தாள். சூரிய குலத்திற்கே சூரியனான இயல்பாகவே ஆனந்தத்தின் உறைவிடமான ராமன் மனதிற்குள் புன்னகை புரிந்தார். எல்லாவித தவறுகளில் ஒன்று கூட இல்லாத மெதுவான இனிமையான மொழிகள் கூறினார். அந்த மொழிகளுக்கே அலங்காரமாக பேசினார்.
தாயே, கேளுங்கள். எவன் தாய் தந்தையரின் சொற்களில் ஈடுபாடு கொள்கிறானோ அந்த புத்திரன்தான் பாக்கியசாலி. தாய் தந்தையரை மகிழ்விப்பவனான புத்திரன் தாயே உலகில் மிகவும் அரிதானவன். காட்டில் முக்கியமாக முனிவர்கள் சந்திப்பு கிடைக்கும். அதனால் எவ்விதத்திலும் எனக்கு மேன்மைதான். அதுவும் தந்தையாரின் ஆணை. அம்மா, அதற்கு மேல் தங்கள் சம்மதி முத்திரை பெற்றது. என் உயிரினும் இனிய பரதன் அரசை பெறுவான். இந்த நடப்புகள் அனைத்தையும் பார்க்கும் பொழுது இன்று விதி எனக்கு எல்லா வகையிலும் அனுகூலமாகிவிட்டது என்று தோன்றுகிறது. ஆகவே இப்படிப்பட்ட காரியங்களுக்கு உகந்தவாறு கூட நான் காட்டிற்கு போகாவிட்டால் முட்டாள் கூட்டத்தில் எல்லோருக்கும் முதல்வனாக என்னைத்தான் வணங்க வேண்டும். ஒருவன் கற்பகத் தருவை விட்டுவிட்டு சுள்ளி மரத்தை வளர்க்கலாம். அமுதத்தை விட்டுவிட்டு விஷத்தை ஏற்கலாம். தாயே, அப்படிப்பட்ட முட்டாள் கூட கிடைத்த இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விடமாட்டான். இதை கவனித்து தெரிந்து கொள்ளுங்கள். அம்மா, எனக்கு ஒரே ஒரு துயரம் நெஞ்சை அழுத்துகிறது. அரசர் இப்படி மிகவும் நெகிழ்ந்து இருக்கிறாரே. இந்த சிறிய சமாச்சாரத்திற்காகவா தந்தைக்கு இவ்வளவு பெரிய கஷ்டம்? அம்மா, எனக்கு இந்த விஷயத்தில் நம்பிக்கை ஏற்படவில்லை. ஏனெனில் மகாராஜா மிகவும் நெஞ்சம் உரம் பெற்றவர். குணங்களின் ஆழம் காண முடியாத கடல். நிச்சயமாக என்னால் ஏதோ பெரிய தவறு நேர்ந்திருக்கிறது. அதனால்தான் அரசர் என்னிடம் பேசவில்லை. உங்கள் மேல் ஆணை அம்மா, உண்மையை கூறுங்கள். ராமன் இயல்பாக நேர்மையாக பேசுவதை கெடுமதி கைகேயி கோணலாகத்தான் புரிந்து கொண்டாள். குளத்தில் நீர் செறிமட்டமாகவே இருந்தாலும் அதில் தத்துப் பூச்சி குறுக்கும் நெடுக்குமாகத்தான் போகும். ராணி ராமனுடைய உள்ளமறிந்து மகிழ்ந்தாள். சூது நிறைந்த அன்பை வெளியிட்டுக் கூறினாள். உன்னுடைய ஆணை பரதன் இவற்றின் மீது ஆணையாக கூறுகிறேன். எனக்கு அரசரின் துயரத்திற்கு வேறு காரணம் தெரியாது. குழந்தாய், நீ குற்றத்திற்கு ஆளாகவில்லை. நீயோ தாய் தந்தையர் தம்பிகளுக்கு சுகமே அளிப்பவன். ராமா, நீ சொல்வதெல்லாம் உண்மைதான். நீ தாய் தந்தையரின் ஆணைகளை நிறைவேற்றுவதில் உறுதி பூண்டவன்தான். நான் உனக்கு கடமைப்பட்டுள்ளேன். நீ தந்தைக்கு இதே கருத்தை நன்றாக எடுத்து சொல். அதாவது அவருக்கு வயதான காலத்தில் 4ஆம் பருவத்தில் எந்த பழியும் வரவேண்டாம். எந்த புண்ணியம் இவருக்கு உன்னை போன்ற பிள்ளையை கொடுத்ததோ அதை உதறுவது உச்சிதமல்ல.
மகத நாட்டில் கயை முதலிய புண்ணிய க்ஷேத்திரங்கள் அகப்பட்டது போல கைகேயியின் தீய வாயில் எப்படி நல்ல வார்த்தைகள் வந்தனவோ, கங்கையில் சேர்ந்துவிட்டால் எந்த நீரும் தூயதாகி விடுவது போல கைகேயி சொற்கள் நல்லவை என்றே ராமருக்குத் தோன்றியது. இதனிடையே அரசருடைய மூர்ச்சை தெளிந்து ராமா ராமா என்று முனகிக் கொண்டே அவர் திரும்பி படுத்தார். சுமந்திரர் சமயம் அறிந்து ராமன் வந்திருக்கிறார் என்று பணிவுடன் விண்ணப்பித்தார். ராமன் வந்திருக்கிறார் என்று அறிந்ததும் தசரதர் மனது தேர்ந்து கண்களை திறந்தார். மந்திரி அரசரை திடப்படுத்தி உட்கார வைத்தார். அரசர் ராமன் தன் கால்களில் விழுவதை பார்த்தார். அன்பினால் தழுதழுத்து போன அரசர் ராமனை மார்போடு அணைத்து கொண்டார். கருநாகம் தான் இழந்த ரத்தினத்தை திரும்ப பெற்றது போல அரசர் ராமனையே பார்த்து கொண்டே இருந்தார். அவர் கண்களில் நீர் நிரம்பிக் கொண்டே இருந்தது. சோகத்திற்கு முற்றிலும் ஆட்பட்டு விட்டதால் அரசர் பேச முடியவில்லை. அவர் மீண்டும் மீண்டும் ராமனை இழுத்து அணைத்துக் கொள்கிறார். மனதிற்குள் ராமன் காடு செல்லக்கூடாது என்று விதியை வேண்டுகிறார். பிறகு மகாதேவனை தியானம் செய்து வேண்டுகிறார். சதாசிவா, தாங்கள் என் விண்ணப்பத்தை கேளுங்கள். தாங்கள் உடனே மக்களை மகிழ்விப்பவரல்லவா? கேட்டவுடன் அருள்பவரல்லவா? ஆகவே இந்த ஏழையை அடியாராக ஏற்று என் துயரை தீருங்கள். நீங்கள் எல்லோர் உள்ளங்களிலும் தூண்டுபவராக இருக்கிறீர்கள். ஸ்ரீராமனுக்கு இப்படி ஒரு புத்தி கொடுங்கள். அவன் என் சொல்லை மீறட்டும். தன் பண்பு மரியாதைகளை விட்டுவிட்டு வீட்டிலேயே இருக்கட்டும். உலகில் பழிதான் நேரட்டும், நற்புகழ் அழியட்டும். புதிதாக பாபம் செய்வதால் நரகமே கிடைக்கட்டும். முந்தைய புண்ணியத்தின் பயனாக ஸ்வர்க்கமே கிடைக்காமல் போகட்டும். இன்று எல்லாவிதமான பொறுக்க முடியாத துயரங்களை தாங்கள் என் மீது சுமத்துங்கள். ஆனால் ராமன் என் கண் பார்வைக்கு அப்பால் அகலக்கூடாது. தசரத மகாராஜா இவ்விதம் மனதிற்குள் குமைந்து கொண்டிருக்கிறாரே தவிர பேசவில்லை. அவருடைய மனது ஆல் இலை போல் ஊசலாடுகிறது. தந்தை அன்பினால் தவிக்கிறாரே என்று ராமன் நினைக்கிறார். அம்மா மேலும் ஏதாவது சொல்லிவிடுவாளோ என்று தவிக்கிறார். இடம், நேரம், சந்தர்ப்பம் இவற்றிற்கு ஏற்றவாறு பணிவுடன் பேசினார். அப்பா, நான் கொஞ்சம் பேசுகிறேன். அது துணிவுதான். நான் சிறுவன். இந்த தகுதியற்ற செயலை மன்னியுங்கள்.
மிகவும் அற்பமான இந்த சமாசாரத்திற்காகவா தாங்கள் இவ்வளவு துயரப்படுகிறீர்கள்? எனக்கு எவரும் முன்பே இதன் குறிப்பு காட்டவில்லை. தங்களுடைய இந்த நிலை பார்த்து அம்மாவைக் கேட்டேன். விஷயம் முழுவதும் அறிந்தேன். என் உடல் ஜில்லென்று ஆகிவிட்டது. நான் மகிழ்ச்சியாக உள்ளேன். தந்தையாரே, இந்த மங்கள வேளையில் தாங்கள் அன்பு காரணமாக கவலைப்படுவதை விடுங்கள். மனம் கனிந்து எனக்கு உத்தரவு கொடுங்கள். இதை சொல்லும் போதே ராமனின் மேனி சிலிர்த்தது. அப்பா, கேளுங்கள். எவனுடைய நன்னடத்தை கேட்டு தந்தைக்கு பரம ஆனந்தம் உண்டாகுமோ இந்த பூமியில் அவன் பிறப்பே கொடுத்து வைத்தது. எவனுக்கு தாய் தந்தையர் உயிரினும் இனியவரோ நான்கு புருஷார்த்தங்கள் அவன் உள்ளங்கையில் உள்ளன. தங்கள் ஆணையை ஈடேற்றி பிறவி பயன் பெற்று நான் விரைவிலேயே திரும்பி விடுவேன். ஆகவே அருள் கூர்ந்து அனுமதி தாருங்கள். தாயிடம் விடை பெற்று வருகிறேன். பிறகு உங்கள் திருவடிகளை வணங்கி கானகம் செல்வேன். இவ்விதம் கூறிவிட்டு ஸ்ரீராமன் அங்கிருந்து நகர்ந்தார். அரசர் சோகத்திற்கு வசப்பட்டு பதில் ஒன்றும் கூறவில்லை. அந்த கொடுமையான செய்தி நகரத்தில் தேள் கொட்டினவுடன் விஷம் உடல் எங்கும் பரவுவது போல் அவ்வளவு வேகமாக பரவிற்று. காற்று தீ பற்றினால் கொடிகளும் மரங்களும் முடங்குவது போல இந்த செய்தி கேட்டு நகரத்து ஆண் பெண்கள் அனைவரும் முடங்கிப் போயினர். எவன் எங்கு கேட்கிறானோ அங்கே அவன் தலையில் அடித்துக்கொண்டு அங்கேயே உட்கார்ந்து விடுகிறான். ஒரே துன்பமயம். எவருக்கும் மனம் தாளவில்லை. எல்லோருடைய முகங்களும் சுண்டிவிட்டன. கண்களில் நீர் பெருகிக் கொண்டே இருக்கிறது. சோகம் உள்ளத்தில் அடங்கவில்லை. கழிவிரக்கமே முரசு கொட்டி படையெடுத்து அயோத்தியில் தண்டு இறங்கிவிட்டது போலும்.